அறிஞர் பெருமக்களே இன்று உடற்பயிற்சியை பற்றி சிந்திக்க இருக்கிறோம் உடற்பயிற்சி எவ்வளவு மனிதனுக்கு அவசியமானது என்பதை எல்லாருமே வயது வந்தவர்கள் எல்லோருமே தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும் ஒரு காலத்தில் உடற்பயிற்சி பற்றி கவலை இல்லாத இருந்தது ஏனென்றால் உழைப்பினால மக்கள் எல்லாருக்கும் உழைப்பினாலேயே பொருள் பெருக்கக்கூடிய ஒரு பயிற்சியும் ஒரு தேவையும் ஒரு வழக்கமும் இருந்தது பிற்காலத்தில் தான் எல்லா பொருட்களும் விஞ்ஞான கருவிகள் கொண்டு இண்டஸ்ட்ரீஸில் அதாவது தொழிற்சாலையில் செய்கிற போது உழைப்புக்கு தேவையில்லாத போச்சு ஆனாலும் உடலில் உள்ள உறுப்புகளெல்லாம் நல்ல முறையில் இயங்கினால்தான் உடல் நலமாக இருக்கும் ஏனென்றால் அந்த அந்த மாதிரி சமயத்தில் நாம் செயற்கையாகவே உடல் இயக்கத்துக்கு உழைப்புக்கு பதிலாக உடல் இயக்கத்துக்கு பயிற்சி அளிக்க வேண்டியது அவசியம் இப்போது இந்த நாட்டு பண்பாட்டுப்படி பார்த்திங்கன்னா பெண்களுக்கெல்லாம் நடனம் கற்றுக் கொடுத்தாங்க ஆண்களுக்கெல்லாம் ஸ்போர்ட்ஸ் எல்லா விதமான விளையாட்டுகளையும் வற்புறுத்தி சொல்லி வச்சாங்க இது ஓரளவில் மறைமுகமாக நமக்கு எல்லாருக்கும் உடற்பயிற்சி தேவை என்றதை எடுத்துக்காட்டுது அதை இப்போது எல்லாருக்கும் அதே நடனமோ அல்லது மற்ற ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுகளாக கொடுத்தா நல்லதுதான் அது முடியுதான்னு பாருங்க முடியல அதனால் உடற்பயிற்சி என்பது சரியான முறையில் தெரிந்து கொண்டால் ஒவ்வொருத்தரும் வீட்டிலையே அவரவர் தெரிஞ்சு கொள்ளலாம் இதோடு இன்னும் ஒரு தொடர் கல்வி வரணும் அதாவது தொடர்பாக நமது கலாச்சாரம் வரணும் அது என்னன்னா இப்போது காலையில் எழுந்தால் எல்லாரும் உடற்பயிற்சி செய்யணும் அப்பா செய்கிறாங்க அம்மா செய்கிறாங்க மகளும் செய்யணும் மகனும் செய்யணும் என்ற அளவில் காலையில் எழுந்த உடனே அந்த உடற்பயிற்சி செய்யணும் என்ற அவசியம் ஒவ்வொருத்த ஒவ்வொருத்தருக்கும் பழக்கத்தில் வந்துடணும் எது நல நன்மையும் அது பழக்கத்துக்கு கொண்டு வந்தால் தான் அது வந்து சிரமம் இல்லாதிருக்கும் சரியானபடியை செய்யவும் முடியும் அது மாத்திரம் இல்லை அதை பழக்கத்தை கொண்டு வந்து ஒரு கலாச்சார பண்பாகம் மாறிப்போனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்கிற போது வெக்கப்படவோ கூச்சப்படவோ தேவையில்லை சிலருக்கு ஏதோ காலையிலேருந்து எக்ஸசைஸ் செய்கிறாங்கன்னா கூச்சப்படுவாங்க அதெல்லாம் தேவையே இல்லை அதுக்கு காரணம் என்னென்னா யாரும் செய்யாத போது ஒருத்தர் ரெண்டு பேர் செய்தால் அது காலையில் என்ன அது மாதிரி கையை காலை ஆட்டிக்கிட்டு உட்காந்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்காகவே வேண்டி சிலர் எக்ஸசைஸ் செய்ய மாட்டாங்க இப்போ இந்த உடற்பயிற்சி எவ்வளோ அவசியம் என்றதை சிந்திப்போம் இந்த உடலில் எத்தனை விதமான உறுப்புகள் உள்ளன கவனிச்சு பாருங்க இவைகளெல்லாம் யார் மனிதனை செய்தது இல்லை இயற்கையே வடிவமைத்து இதெல்லாம் செய்திருக்கிறது அப்போ ஒவ்வொன்றும் அந்த விரிவு ஆற்றல் இயங்குற போது அது அதுக்கு தகுந்தவாறு அந்த விரிவு சுருக்க ஆற்றலுக்கு தகுந்தவாறு ஒரு அந்த இலக்கமானதோ அல்லது கெட்டியாகவோ மசில்ஸ் அதை வச்சுக்கிறதுக்கு நம்முடைய சதையை வச்சுக்கிறதுக்கு இந்த எக்ஸசைஸ் தான் தேவையாக இருக்கிறது எந்த இடத்துல அந்த ரிலாக்ஸேஷன் இல்லையோ அந்த தளர்ச்சியான செயல் இல்லையோ அந்த இடத்துல ரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்றோட்டம் உயிரோட்டம் எல்லாமே தடைப்படும் இந்த உயிரோட்டம் தடைபடுற போது என்ன அது எல்லாமே தடைப்படுது உயிரோட்டம் என்றால் இந்த உடலில் பரு உடலில் நுண்ணிய ஒரு எனர்ஜி பாட்டுகள் என்று சொல்லுவோமே சக்தி உயிர் சக்தி அது ஓடிக்கொண்டே இருக்கிறது எப்பொழுதும் அது ஓடிக்கொண்டே இருக்கிற போது தான் எந்தெந்த இடத்துல தேவையோ அது அந்தந்த இடத்துல அந்தந்த அணுக்களில் சேர்ந்து ஒரு நல்லா இருக்கும் உடல் அதே போல் எந்தெந்த இடத்துல அதிகமாக இருக்குதோ அதெல்லாம் கழிச்சு விடுறதும் அதோட சேர்த்துக்கும் இப்படி உடலுக்குள்ளாக நமக்கு உயிர் சக்தி ஓட்டம் இருக்கிறத அதை தான் உயிர் சக்தின்னு சொல்கிறோம் அதை சூக்கும சரீரம்னு சொல்லுவாங்க அது ஹாஸ்டல் பாடின்னு சொல்லுவாங்க இந்த ஹாஸ்டல் பாடியில் ஒரு ஒரு வினோதம் என்னென்னா தன்னைத்தானே வேகமாக சுற்றி கொண்டு இருக்கக்கூடிய நுண்ணிய விண் துகள் தான் ஹாஸ்டல் பாடியாக இருக்குது அப்போ தன்னைத்தானே போது சுற்றி சுற்றி இருக்கக்கூடிய ஒரு அழுத்தம் இருக்கிறதே இறைவழியின் அழுத்த ஆற்றல் அப்படி சுற்றி அதை போது அந்த இறை ஆற்றலுக்கும் சுழற்சிக்கும் உள்ள பிரிக்ஷன் உரசல் இந்த உரசலில் அலை எழுந்திருக்கும் அந்த அலை தான் உடலுக்குள்ளாக சிவகாந்தம்னு சொல்கிறோம் வெளியில் அதை வான் சொல்கிறோம் அப்போது சிவகாந்தமோ காந்தமோ உயிர் சக்தி இருந்து தான் வருகிறது அப்படி வரக்கூடியதை உடலில் சேமித்து அது மையப்புள்ளி அதிகமாக அழுத்தம் ஏற்படுவதனால அந்த மையப்புள்ளி தான் நமக்கு கருமையம் என்று சொல்கிறோம் ஜெனட்டிக் சென்டர் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க அந்த கருமையத்தில் தான் நம்ம உயிர் சக்தி அதாவது ஜீவகாந்த சக்தி எல்லாம் அழுத்தி கொண்டு இருக்கிறது இறுகி எப்பொழுதும் இருப்பாக இருக்குது இந்த சக்தி தான் விரிந்து கொண்டு இருக்கிற போது புலன்கள் மூலமாக அழுத்தமாக ஒளியா ஒலியா சுவையாக மனமாக தன்மாற்றம் பெற்றுக்கொண்டே இருக்கிறது அல்லவா இது தான் என்று சொல்வார்கள் இது தான் எல்லா உணர்ச்சிகளுக்கும் காரணம் உடல் இயக்கத்துக்கும் காரணம் இம்மாதிரி ஒரு இயக்கம் நடைபெற போது உடல் முழுவதும் இந்த சக்தி ஓடுது இல்லையா எங்கேயும் ஒரு சிறு தடை ஏற்பட்டால் அங்கே அது வெளியாகுது நேராக ஓடிக்கொண்டே இருக்கிறது டைவர்ஷன் குறுக்கீடு அதனால் அந்த சமயத்தில் நமக்கு உணர்தலாக தெரிகிறது ஏன்னா அதே சக்தி தான் மனமாகவும் இருப்பதனால மனம் எந்த அளவு அந்த சக்தி வெளியேறுது எந்த இடத்துல வெளியேறுது என்றதை உணர்ந்து கொள்வது தான் உணர்வு இதுதான் சாதாரண பொருட்களுக்கும் ஜீவன்களுக்கும் உள்ள வித்தியாசம் இந்த உணர்வு தான் அப்போ அந்த உணர்வு சாதாரணமாக உடலை பாதிக்காது இருக்கிற அளவுக்கு இருக்கிற வரைக்கும் உணர்வாகத்தான் இருக்கும் தொட்டால் தெரியுதுன்றது நம்ம உணர்ந்து கொள்கிறோம் ஆனால் கொஞ்சம் அதிகமாக போனால் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த ஜீவகாந்தத்தை தடைப்படுத்துது அந்த தடை என்ன ஆகுது எந்த இடத்துல காந்த சக்தி அழுத்தம் ஏற்பட்டாலும் ஒரு அளவுக்கு மேலே அது மின்சக்தியாக மாறிடும் மின்சக்தியாக மாறுறபோது நமக்கு பொறுக்க முடியல அது வந்து ஒரு துன்ப உணர்வாக இருக்கிறது அப்போ துன்ப உணர்வு என்று உடலில் எந்த இடத்துல ஏற்பட்டாலும் நம்ம உடலில் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஜீவக்க அந்த சக்தி அந்த இடத்துல தடைப்பட்டு விட்டது என்றதான் அர்த்தம் அதன் பிறகு அது ஏதோ தடைப்பட்டதே உடனே நீங்கி போச்சுன்னு சொன்னால் அது வலி எடுத்தது சரியாக போச்சு ஆனால் நீடிச்சதுன்னு வச்சுங்க நீண்ட நேரம் அந்த தடை அந்த நீண்ட நேரம் தடையாக இருக்குமே ஆனால் விரிந்து கொண்டே இருக்கும் அந்த தடை அப்போது விரிந்து கொண்டே இருக்கணும்னா அளவில் உடலில் பரவலாகவும் வரும் நீ காலத்தாலேயும் நேரம் அம்மாதிரியான தடையை தான் வியாதின்னு சொல்கிறோம் எந்தெந்த உறுப்பில் இந்த தடை ஏற்படுதோ அதுதான் வியாதி அப்போது இந்த தடை தான் ஷார்ட் சர்க்குட்டுன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க தமிழில் மின்குறுக்குன்னு சொல்கிறோம் இந்த மின் குறுக்கு இப்போது விளக்குல ஷார்ட் சர்க்கியூட் ஏற்பட்டால் விளக்கு நின்று போகும் அது ஃபீஸ் ஆகும் ஆனால் சில சமயம் அதிகமாக இருந்ததுன்னா அந்த ஃபா ஷார்ட் சர்க்கூட்டு மெயின் சுவிட்சே போயிடும் அதே போல் நமக்கும் அப்படி ஷார்ட் சர்க்யூட் அதிகமானால் எந்த இடத்துல எந்த வியாதியினாலேயும் அது கருமையத்தை பாதித்து அங்கேயே ஃபியூஸ் ஆகிட்டு போது அங்கேயே ஷார்ட் சர்க்யூட் வந்துட்ட போது கருமையும் உடைந்து விடும் அதாவது அங்கே உள்ள நரம்புகளெல்லாம் இயக்கத்தை மாற்றிக்கொள்ளும் அப்போது அங்கே கரு காந்த சக்தி அழுத்தம் ஒன்று இருக்குது உயிர் சக்தியினுடைய அழுத்தம் ஒன்று இருக்குது அதுக்கு மேலாக பன்னிரெண்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கெல்லாம் சப்ளஸ்ஸாக இருக்கக்கூடிய செக்ஷுவல் வைட்டல் ஃப்ளோய்டு விந்து நாளம் அதுவும் அங்கே தான் மையம் கொண்டிருக்கும் ஆக இந்த மூன்று இயக்கமும் சேர்ந்து சரியாக இருக்கிற போது தான் மனித உடல் ஆரோக்கியமாக இருக்குது எல்லா உணர்வுகளும் நல்லா என்ன சொல்கிறோம் இப்போ அதுவே அந்த ஷார்ட்ஸு குட்டால் மின் குறுக்கால் அது உழைஞ்சி போச்சுன்னா வித்து வெளியேறிடும் ஜீவகாந்த சக்தி வெளியேறிடும் உற்பத்தியும் இருக்காது அதுக்கு பேர் டெத் சாவுன்னு சொல்கிறோம் அப்போது உணர்வு வலி நோய் ஷால் எல்லாமே இந்த ஜீவகாந்த ஓட்டம் சரியாக இருந்தால்தான் நல்லா இருக்கும் உடம்பு அது எதாயிலும் கொஞ்சம் முரண்பட்டு இதால் தடுத்ததே ஆனால் இது உடல்ல நோயாகவும் வருது இதை தெரிந்து கொண்டால் இந்த ஜீவகாந்த சக்தி ஓட்டம் தடைப்படாத இருப்பதற்கும் சிறு சிறு தடை இருந்தாலும் தானாகவே நீங்கி கொண்டு அந்த ஓடுவதற்கு ஏற்றவாறு நாம் அந்த ஜீவகாந்த சக்தியை உடலில் போதிய அளவில் வச்சுக்கணும் அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் நாம் எந்த செயல் செய்தாலும் அதனால் அந்த ஜீவகாந்தாலை பாதிக்கத்தான் படும் ஆனால் அதை நல்ல முறையில் நாம் சேமித்து வச்சுட்டு இருந்தோம்னா சக்தியை அப்படி பாதிக்கக்கூடிய அளவில் ஏற்பட்ட எந்த தேக்கமும் உடனடியாக நிவாரணம் ஆகிடும் அப்படி நிவாரணம் ஆகிற அளவுக்கு நாம் வந்து பயிற்சியினால் உடற்பயிற்சியினால் இந்த ஜீவகாந்த சக்தியை ஓட்டத்தை சரியாக வச்சுக்கணும் அதுக்கு என்ன செய்யணும் ரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்றோட்டம் இந்த மூன்றும் சரியாக இருக்கணும் நம்ம உடலில் காற்றோட்டம் என்றது சுவாசம் நுரையீரல் சரியானபடி இயங்கணும் ரத்தம் உடலில் ஓடிகிட்டு இருக்குது இல்லையா அந்த ரத்த ஓட்டம் சரியாக இருக்கணும் எந்த இடத்துலையும் தடை இல்லாத வெப்ப ஓட்டம் நமக்கு அந்த இரத்தத்தில் உள்ள ரசாயனங்கள் சரியான முறையில் இயங்கணும்னு சொன்னால் தொண்ணூற்றி எட்டு பாயிண்ட் சிக்ஸ் ஆறுன்னுட்டு ஒரு சு நம்ம உடல் சூடு அந்த அளவு இருந்தால் தான் ரத்தத்தில் உள்ள கெமிக்கல்ஸு ரசாயனங்கள் சரியாக இருக்கும் அப்படி பார்த்துக்கொள்கிறதுக்கு நாம் வேண்டி ஏற்பாடு செய்து கொள்ளணும் அதன் பிறகு இப்படி அதை தெரிந்து கொண்டு அதை மாதிரி நடந்து கொள்ளணும்னா ரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காத்தோட்டம் இதில் ஏதாயிலும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமே ஆனாலும் இந்த உடல் பயிற்சி செய்கிற போது அந்த பயிற்சியினால் ஏற்படாத நாம் ஓட்டம் வச்சிட்டோம்னா அது நம்முடைய ஜீவகாந்த சக்தி சாதாரணமாக எவ்வளவு இருக்கணுமோ அவ்வளவு இருக்கும் அதனால என்ன ஆகுது எந்த இடத்துல ஒரு சிறு தடை ஏற்பட்டால் உடனே அந்த தடையை நம்ம இருப்பு சக்தியானது நீக்கிவிடும் ஆகையினால் உடல் பயிற்சியின் மூலமாக இந்த இரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்றோட்டம் சரியாக இருக்க பார்த்து பார்த்துக்கொணுமானால் ஜீவகாந்த ஓட்டம் நல்லா இருக்கும் போதிய அளவு சேமிப்பு இருக்கும் அதனால் எந்த இடத்துலையும் நோய் வராத பாது பார்த்து கொள்ளலாம் ஆகையினால் இந்த உடல் பயிற்சி என்பது மிகவும் தேவை அப்படி ஏதாயும் சிறு தடை ஏற்பட்டதுனால் கூட தானாக சரியாயிடும் அதுக்கு நம்ம உடல் உள்ள எல்லா உறுப்புகளும் முறையாக இயக்கி பயிற்சி செய்யணும் ஏதோ ஒரு உறுப்பு பயிற்சி செய்தால் மாத்திரம் போகாது அது அப்படி இல்லை உடலில் உள்ள எல்லா செல்களும் நல்ல முறையில் காந்த கோட்டை எடுத்துக்கிட்டு அது அதாவது வேலையை சரியாக செய்யணும் இப்போது ஒரு செல்லுன்னு சொன்னால் நம்ம உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லும் ஒரு லேபரேட்டரிக்கு சமமானது லேபரேட்டரியில் ஒரு மின்சாரத்தை கொடுக்குறாங்க அது எத்தனை விதமான வேலை செய்யுது அதுபோல் ஒவ்வொரு செல்லுலேயும் அத்தனை விதமான வேலை செய்து நமக்கு ரசாயனத்தை உற்பத்தி பண்ணுது காந்த சக்தி உற்பத்தி பண்ணுது இன்னும் கெமிக்கல்ஸு இன்னும் தேவையான சக்தியெல்லாம் உற்பத்தி செய்து ஒவ்வொரு செல்லும் இன்னொரு செல்லுக்கு அனுப்புது இன்னொரு செல்லுக்கு அனுப்புது உடல் முழுவதும் பறவை தான் இப்போ நம்ம உடல் நலமாக இருக்கிறதுக்கு காரணம் அப்போது அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நாம் உடற்பயிற்சி செய்யணும் இப்போ உடற்பயிற்சியில் ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்றோட்டம்னு சொன்னேன் காற்றோட்டம் முதல்ல கவனிங்க காற்றோட்டம் என் எப்படி வருது மூச்சு விடுறதுனால மூச்சு இழுக்கிறதுனால வர்றது அவ்வப்போது புதிய நல்ல காற்றாக இழுத்து விடணும் அப்படி இழுத்து விடுறதுக்கு நமக்கு நுரையீரல் இருக்குது பாருங்க அது சில சமயம் நாம் தெரியாததுனால அச்ச அலட்சியப்படுத்துறதுனால உட்காடுற போது அல்லது சாதாரணமாக படுக்கிற போதெல்லாம் அது சரியாக இயங்காத சுருங்க விட்டுறோம் எங்கேயோ மனசில் வச்சுக்கிட்டு அப்படி உழைச்சி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கோம்னு வச்சுங்க ஒரு பக்கத்தில் விரிவு இருக்காது மூச்சு ஓடும் விரிவு இருக்காது அந்த விரிவு இல்லைன்னா போதிய அளவுக்கு காற்று இழுக்கிறது இல்லை ஆக்சிஜனை அதனால் ஒரு பக்கம் சுருக்கமாகவே இருக்கும் அது தொடர்ந்து அதே சொல்லுங்க வர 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 நமக்கு தினந்தோறும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உள்காற்று உள் காற்று குறைஞ்சிடும் அதனால் பல துன்பங்கள் ஏற்படும் அதற்காக நுரையீரலுக்கு பயிற்சி வேணும் எந்த பயிற்சியாக இருந்தாலும் நுரையீரலுக்கு பயிற்சி வேணும் அப்போது நுரையீரலுக்கு என்ன எங்கே போய் நீங்கள் எடுத்து நுரையீரல் கொடுத்து இயக்க முடியுமா அதுக்காக கையை கால முறையாக எந்த பக்கம் நீங்கள் கையை அசைஞ்சால் நுரையீரல் விரியும் சுருங்கன்றதை தெரிஞ்சுக்கொள்ளணும் அதுக்கு தான் இப்போது ஒரு ஒரு ஆள் அப்படி குனிந்து எழுந்திருக்கிறாங்கன்னு வச்சுங்க அப்போ அதே நேரத்தில் நுரையீரல் அதுக்கு தகுந்தவாறு விரியவும் சுருங்கவும் ஏற்படும் உதாரணமாக கையை நீங்கள் மேலே தூக்குறீங்க இப்போ மூச்சு விடுறீங்க மூச்சு விட்டு பாருங்கள் மேலே அதாவது எக்ஸ்ட்ரீம் அப்பர் பார்ட் ஆஃப் த லங்ஸ் இயக்கம் வந்துடும் அதாவது கடைசியாக உள்ள மேல் பகுதி நுரையீரல் நல்ல இயங்கம் இப்படி வந்தாங்க அதே போல் இப்படி போட்டு செய்தால் கீழ்ப்பக்கம் நுரையீரல் நல்ல விரியும் இப்படி மாற்றி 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 நுரையீரல் சரியானபடி இயங்குவது முதல்ல செய்யணும் அதற்கு இங்கே என்ன செய்கிறோம் பார்த்திங்கன்னா மூச்சுப்பயிற்சி நியூரோமஸ்குலர் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் என்ற ஒரு பயிற்சி மூலமாக நுரையீரலுக்கு முழுமையாக எல்லா பக்கங்களுக்கும் விரிவு கொடுக்குறோம் முதல்ல கையை சுற்றுறது அதுக்கப்புறம் கையை மேலே தூக்கிறது கீழே கொண்டு வர்றது அதன் பிறகு ஒரு கையை இங்கே தொப்புள் மேலே வச்சுட்டு ஒரு கையை இப்படி வைக்கிறோம் இங்கே என்ன நடக்குது பாருங்க இந்த பக்கம் இடது பக்கம் நுரையீரலை முன்பக்கம் அமைக்கணும் தலையார் போச்சு அப்போ நீங்கள் மூச்சு விட்டால் இந்த பக்கம் பின்பக்கம் விரியும் இந்த பக்கம் முன்பக்கம் விரியும் அதே போல் மாற்றி விடுற போது இந்த பக்கம் முன்பக்கம் விரியும் பின்பக்கம் விரியும் அந்த மாதிரி நுரையீரில் முன்பக்கமும் பின்பக்கமும் கைகளை மாற்றி வைக்கிறதுனாலயே இயக்கிடுறோம் அதே போல் ரெண்டு கையும் காது மேலே வச்சு மூச்சு விட்டு பாருங்க அந்த மூச்சு என்ன அது பின்பக்க மலையீரலில் விரிக்கும் நீங்கள் விட்டு பார்த்தா தான் தெரியும் அப்போ பின்பக்கம் நல்லா விரியும் சுருங்கம் விரியும் சுருங்கும் ஒரு அஞ்சு தடவை செய்தோன்னு வச்சுங்க எவ்வளோ காலமாக சுருங்கி இருந்தாலும் அது விரிய ஆரம்பிக்கும் அப்படி தினந்தோறும் ஒரு தடவை வெறிய விட்டு சுருங்க வச்சுட்டு வச்சுட்டோம்னா அதுவே பயிற்சி தா நாள் முழுவதும் முழுமையாக நம் நம்முடைய நுரையீரல் இயங்க ஆரம்பிக்கும் அதே போல் ஒவ்வொரு பகுதியிலையும் மூச்சு சரியாக ஓடுறதுக்கு பார்த்துக்கணும் அதுதான் நுரையீரல் மூலமாக அதை இயக்குவது மூலமாக முழுமையாக விரிய விட்டு சுருங்க விடுவது மூலமாக நமக்கு போதிய ஆக்சிஜன் எடுத்துக்கொள்கிறதுக்கு நுரையீரலை நல்ல முறையில் வச்சுக்கொள்வோம் அதனால்தான் காற்றோட்டம் சரியாக இருக்கும் காற்றோட்டம் சரியாக இருந்தால் வெப்ப ஓட்டம் சரியாக இருக்கும் மின்சார ஓட்டம் சரியாக இருக்கும் அதன் மூலமாக உடலில் உள்ள எல்லா இயக்கங்களும் சரியாக நடைபெறும் அதனால் இந்த பயிற்சிகளில் முக்கியமாக காற்றோட்டம் அதாவது நுரையீரல் பயிற்சி உடல் பயிற்சி அதாவது உடல் பயிற்சிகளில் நுரையீரல் பயிற்சி ரொம்ப நல்ல அவசியமானது அது எல்லா பயிற்சிகள்லேயும் நுரையீரல் ஒழுங்காக இயங்க செய்வாங்க நீங்கள் சரியாக காமிச்சிங்கன்னா அது ஆனால் நுரையீரல் பயிற்சியும் சொல்ல மாட்டாங்க நீங்கள் எந்த பக்கம் கையாட்டாலும் காலாட்டினாலும் அதுக்கு தக்கவாறு நுரையீரல் இயங்க ஆரம்பிக்கும் என்று கூறி இந்த உண்மையை உணர்ந்து கொண்டு நீங்கள் செய்ய ஆரம்பிக்கிற போது தினந்தோறும் என்ன பத்து நிமிடத்தில் இருந்து பதினஞ்சு நிமிஷம் போதுமானது ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்க இதுக்காக இந்த நுரையீரல் பயிற்சிக்காக பத்து பதினஞ்சு நிமிஷம் செலவச்சா என்ன செலவிச்சு தான் ஆகும் அப்போ தான் உடல் நல்லா இருக்கும் இல்லைன்னா நாம் எல்லாருமே போதிய உழைப்பு எடுத்துக்கிறது இல்லை இந்த காலத்தில் எல்லோரும் உட்காந்துருக்காங்க ஒரு வேலை செய்கிறாங்கன்னு வச்சுங்க ப்ளாருக்கு வேலை உட்காந்துருக்காங்க சும்மா உட்காந்து எழுதுகிறாங்க எந்த அவயத்துக்கு என்ன இயக்கம் கொடுக்குறாங்க பாருங்கள் ஒன்றும் இல்லை பேசுகிறதோடு சரி கூச்சல் போடுறதோட சரி வருத்தப்படுறதோடு சரி அல்லது அகம்பாக கொள்றதோடு சரி இதுதான் நம்முடைய தினசரி பிளார்க் வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவம் அது போகாது இதையெல்லாம் ஒழுங்குபடுத்தி உடலை நல்லாவும் வச்சுக்கணும் இல்லையோ இந்த அக்கறையோடு ஒவ்வொருவரும் இந்த உடல் பயிற்சியில் மூச்சு பயிற்சியை ரொம்ப முக்கியமாக கொள்ளுங்கள் இது அவசியம் என்று கூறி இதோடு இதை நிறுத்துறேன் അടുത്ത പേഴ്ച പറ്റി മറുപടി സിന്ധിപ്പോ അറിഞ്ഞാർ പേരും